உலகிலேயே முதல் Sivalingam. ஒரு காலத்தில் இம்மையிலும் அம்மையிலும் பரவி விளங்கும் பிரம்மாண்டத்தில் யார் பெரியவர் என்ற விவாதத்தில் விழுந்தனர் பிரம்மா மற்றும் மகாவிஷ்ணு. அப்போதுதான் அவர்களின் முன் தோன்றியது ஒரு வண்ணமயமான ஒளியுடன் அழிக்க முடியாத சக்தியாக உண்டாகாமலும் முடிவில்லாமலும் பரந்து விரிந்த ஒரு கனல் தூண். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்தார். தூணின் அடியை தேடி கீழே சென்றார். பிரம்மா அம்சராக உயரக் கண்டார். ஆனால் தலை தெரியவில்லை. நேர்மையாக விஷ்ணு கூறினார், அடியைக் காண இயலவில்லை என்றார். ஆனால் பிரம்மா தலைப்பகுதியைக் கண்டதாக பொய் கூறினார். அப்போது தூணிலிருந்து தாமே வெளிப்பட்டார் மகாதேவன், யாராலும் அளவிட முடியாத உண்மை சக்தியாக. அந்த கனல் தூண்தான் உலகிலேயே முதல் Sivalingam. அதுவே Jyotirlinga. திருவண்ணாமலை மலையில் தோன்றிய அஞ்ஞானத்தின் விளக்காய் அங்கு இன்று வரை ஒளியாகவே வழிபடும் அருணாசலேஸ்வரர் திகழ்கிறார். சத்தியம் பேசு, பணிவுடன் இரு, இறைவன் உனக்குள் வெளிப்படுவார். அதுதான் சிவத்தின் உண்மை உருவம் லிங்கம்.